அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சுவாமி கால பைரவர் பற்றியும் கால பைரவ வழிபாடு முறைகளையும் பற்றியும் சுவாமியின் சிறப்புகளையும் பற்றி காணலாம். பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருமேனிகளில் ஒருவர் ஆவார். இவர் பைரவர் என்றும் அறியப்படுகிறார். பைரவரின் வாகனமாக நாய் குறிப்பிடப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டின் நாய்களுக்கு பைரவர் என்ற பொது பெயரும் வழக்கத்தில் இருக்கிறது. யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் என்றெல்லாம் அழைக்கின்றனர். கால பைரவர் சிவபெருமானின் ருத்ர ரூபமாக சொல்லப்படுபவர். சிவன் கோவிலின் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தின் காட்சி தருபவர். ஆடைகள் எதுவும் இல்லாமல் பன்னிரு கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்து சூலாயுதம், பாசக்கயிறு, அங் அங்குசம் என்ற ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர். கால பைரவர் சனியின் குருவாகவும் பனிரெண்டு ராசிகள், எட்டு ராசிகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. பஞ்சகுண சிவமூர்த்திகளின் பைரவர் வக்ரமூர்த்தி என்றும் அறியப்பெறுகிறார். அந்த காசுரன் என்னும் அசுரன் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் ஆணவம் கொண்டு தேவ முனிகளை வதைத்தான். தேவர்களை பெண் வேடமிட்டு சமரசம் வீசும் ஏவலை செய்யும்படி பணிந்தான். அந்த காசுரன் சிவனிடமிருந்து இருள் என்ற பெ பெரும் சக்தியை பெற்றமையால் உலகம் இருள்மயமாகி ஆட்சி செய்தான். தேவர்களும் முனிவர்களும் அவனை அழிக்க சிவனிடம் வேண்டினார்கள். தாரகாபுரத்தை எரித்த காலக்னிய பைரவ மூர்த்தியாக சிவன் மாறினார். எட்டு திசைகளிலும் இருந்த இருளை நீக்க எட்டு பைரவர்கள் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. முறை பிரம்மலோகத்தில் அவதரித்த தெய்வங்கள் பல விஷயங்களை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தன. அப்பொழுது ஒரு தேவதை தெய்வங்களில் மிகவும் உத்தமமானவர் யார் என கேட்க, அங்கு அமர்ந்திருந்த பிரம்ம என் இருமாப்பு கொண்டு சற்றும் தாமதிக்காமல், இதில் என்ன சந்தேகம், என்னை விட உத்தமமானவர் எவர் இருக்க முடியும் என்றார். அதை கேட்ட மகாவிஷ்ணு கோபம் அடைந்தார். இருவரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விவாதம் முடிவதற்கு வராமல் இருக்க அவர்கள் நான்கு வேதங்களையும் அழைத்து அவற்றின் கருத்தை கேட்டனர். அந்த வேத அதிபதிகளும் சற்றும் தயங்காமல், எவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு உடனே சென்று அருள்பாலிக்கிறாரோ, எவர் மிக சக்தி வாய்ந்தவர் என மக்களால் கருதப்படுகின்றாரோ, எவர் உலகத்தையும் ஆட்டுவித்தபடி அமர்ந்திருக்கின்றாரோ அவரே உத்தமமானவர் என்பதனால் அந்த அனைத்தையும் பெற்றுள்ள சிவபெருமானே அனைவரையும் விட உத்தமமானவர் என கூறினர். அதை கேட்ட பிரம்மா இன்னும் அதிக ஆத்திரமடைந்து சிவபெருமானின் உருவத்தை குறித்து குறித்து கண்டபடி பேசலானார். யார் அந்த சிவன்? உடலெங்கும் சாம்பல் பூசிக்கொண்டு சடாமுடியுடன் மயான சாமியார்கள் போல தூ தூசி படித்த உடலுடன் இருந்து கொண்டு கழுத்து நிறைய மாலைகளுக்கு பதில் பாம்புகளை தொங்க விட்டு கொண்டு ஒரு மாட்டின் மீது அமர்ந்து கொண்டு சுற்றி திரிகின்றாரே, அவரா என்னை விட மேன்மையானவர் என மேலும் மேலும் ஏசிக்கொண்டே இருக்கையில் கைலாயத்தில் இருந்த சிவன் காதுகளில் அவை அனைத்தும் விழுந்தன. கொதித்து போனார் சிவனார். விஷ்ணு மற்றும் பிற கடவுள்களும் தேவதைகளும் பிரம்மா உரத்த குரலில் சிவனை பற்றி ஏசிக் கொண்டிருந்ததை கேட்டு பிரமித்து நிற்கையில் அவர்கள் முன் ஒரு பெரும் சபதத்துடன் கூடிய ஒளி வெள்ளம் தோன்றியது. அதனிடையே ஒரு மனிதன் தோன்ற பிரம்மா அவரை பார்த்து கத்தினார். ஏய், நீ யார்? இங்கு எங்கே வந்தாய்? அந்த மனிதன் உடனடியாக ஒரு குழந்தை உருவில் மாறி அழத் துவங்கியது. அதை கண்ட பிரம்மா இன்னமும் இருமாப்புடன், ஏ குழந்தாய், நீ என் தலையில் இருந்து முளைத்திருக்கின்றாயா? இப்போது என்னை நீ சரணடைந்து அழுவதினால் உனக்கு ருத்ர என பெயர் தருகிறேன். நீ சென்று உலகை படைக்க துவங்கு. அழுவதை நிறுத்திவிட்டு என்னிடம் ஓடிவா, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார். அவ்வளவுதான், அந்த குழந்தை உடனடியாக ஒரு பயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி அவர் எதிரில் நிற்க மீண்டும் பிரம்மா கூறினார், ஏ மனிதா, இப்படிப்பட்ட பயங்கரமான முகத்துடன் வந்து நிற்கும் உன்னை காலத்தை காக்கும் மனிதனாக நியமித்து உன் பெயரை காலபைரவர் என மாற்றுகிறேன். நீ மக்களுக்கு பாபங்களை ஏற்றுக்கொண்டு தீயவர்களை அழிப்பாய். இறந்தவர்கள் மோட்சம் அடைய செல்லும் காசி நகரத்திற்கு நீ சென்று காசிராஜனாகவும் இருந்து கொண்டிருக்கும் சித்திரகுப்தன் கூட கணக்கெடுக்க முடியாமல் உள்ள பாவங்களை போக்கிடுவாய் என ஆசிர்வதித்தார். அதுவரை அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பயங்கர உருவில் இருந்த சிவனாரின் துள்ளி எழுந்தார். பிரம்மாவின் ஐந்து தலைகளில் தன்னை ஏசிய ஒரு தலையை நாகத்தினால் கீறி துண்டித்து எடுத்து தன் கைகளில் ஏந்தினார். தன் சுய உருவை காட்டி, ஓ பெருமானே, உன்னுடைய எந்த தலை என்னை நிந்தித்து பாபத்தை பெற்றதோ அந்த தலையை பைரவர் அழித்து விட்டார் என கூற அப்பொழுதுதான் பிரம்மா மற்றும் அனைவரும் புரிந்து வந்துள்ளனர் சிவபெருமான் என. அவரை தன் ஒரு ரூபமாக பைரவரை தோற்றுவித்துள்ளார். தம் முன் நின்ற சிவபெருமானை அனைவரும் வணங்கினர். அடுத்து தன்னால் தோற்றுவிக்கப்பட்ட பைரவரிடம் சிவபெருமான் கூறினார், நீ பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒன்றை துண்டித்ததனால் ஏற்பட்டுள்ள பாபத்தை தொலைக்க அந்த தலையை பைரவர் உருவில் ஏந்திய வண்ணம் உலகெங்கும் சுற்றி கொண்டு பிச்சை பெற்று கொண்ட வண்ணம் காசியை அடைந்து அந்த பாபத்தை தொலைக்க வேண்டும் என கூறினார். அப்படி கூறி கூறிய மறுகணமே மற்றொரு பயங்கர முகத்தை கொண்ட இரத்த கக்கி கொண்டு இருந்த பெண் அங்கு தோன்றினார். அவளிடம் சிவபெருமான் கூறினார், நீ பைரவர் பின்னால் அவரை பயமுறுத்தி கொண்டு துரத்தி சென்ற வண்ணம் இருக்க வேண்டும். அவர் காசியை அடைந்ததும் அவரை பயமுறுத்துவதை நிறுத்திவிட்டு சென்று விட வேண்டும். உன்னால் காசியில் பிரவேசிக்க முடியாது என்றார். பைரவரும் கபால ஓட் ஓட்டையும் பிரம்மாவின் தலையையும் எடுத்துக்கொண்டு மூ உலகமும் சுற்றிய வண்ணம் பிச்சை எடுத்தார். கடைசியாக அவர் கசி காசியில் நுழைந்ததும் அவர் கையில் இருந்த கபாலம் கீழே விழுந்து உடைய அவரை துரத்தி கொண்டு இருந்த பொண்ணும் மறைந்து போன. இந்த நிகழ்ச்சிதான் காசிக்கு சென்றால் கபால மோட்சம் கிடைக்கும் என்ற பழமொழி தோன்ற காரணமாக அமைந்தது. அது அப்படிதான் இறந்தவர்களின் சுற்றத்தினர் காசிக்கு சென்று சீரார்த்தம் செய்து இறந்தவருக்கு மோட்சம் கிடைக்க நியமித்து கொண்டு உள்ள பைரவரின் அருளை பெற்று வருகின்றனர். பைரவர் என்றால் பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே கைமேல் பலன்கள் கிடைக்கும். இவரின் அருள் இருந்த அஷ்ட சித்திகளும் கைகூடும். கடவுளான கால பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வம் இவர். நவகிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவரும் இவர்தான். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். எனவே நம் சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்களை எல்லாம் குறைக்கலாம். கால பைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளின் சிறப்பு பூஜைகள் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. அவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளில் அவரை வணங்குவதும் சிறப்பு பூஜைகள் யாகங்களில் கலந்து கொள்வதும் என்பது சகலவித செல்வங்களையும் அள்ளித்தரும். சொர்ண கமல ரேகை அமர்ந்திருக்கும் சொர்ண கர்ஷண பைரவ மூர்த்தியை வணங்குவது இன்னும் சிறப்பானது. ராகு கேதுவை முப்புரி நூலாக அணிந்து இருக்கும் பைரவமூர்த்தி முழு பாசம் சூலம் தாண்டம் ஏந்தி கா காண்பவரை மெய்சிலிர்க்கச் செய்யும் வடிவம் கொண்டவர். பைரவரின் உடம்பில் நவகிரகங்களும் அனைத்து ராசிகளும் அடங்கியுள்ளன. மேஷ ராசிக்காரர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷப கழுத்து, மிதுனம் தோள் பூ புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருச்சகம் முட்டி, தனுசு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். சனிக்கிழமைகளின் ஆறு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும். தடைப்பட்ட திருமணமும் கைகூடும். குடும்பம் ஒற்றுமைக்கு நிலைமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளின் ராகுகால நேரத்தில் பைரவரை வணங்க வேண்டும். அதனால் உடனே நன்மை உண்டாகும். பில்லி சூனியம் ஏவல் அகலும். திருமணமும் கைகூடும். அபிஷேக பிரியரான சிவபெருமானின் அம்சம் என்பதால் பைரவருக்கு சந்தன அபிஷேகம் மிகவும் உகந்தது. அதனுடன் வாசனை திரவியங்களும் புழுகு, அரகஜா, ஜவ்வாது, அஸ்தூரி, கோராசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஆகியவையும் அபிஷேகத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இருபத்தி ஒரு அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகம். எனவே துன்பத்தோடு எல்லா மக்களும் நாளை வரும் கால பைரவருடன் நாளில் பைரவருக்கு வில்வம் அல்லது சவ் செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் ஐந்து எண்ணெயை ஊற்றி விளக்கிடுவதும் விசேஷம். நெய் தீபமும் மிளகு திரி தீபமும் பக்தர்கள் பைரவருக்கு ஏற்றி வணங்குகிறார். கால பைரவரை முறையாக வணங்குவதின் மூலம் தீராத விவ விவகாரங்கள் முடிவிற்கு வரும். வெளியூர்களுக்கு போகும் முன் அவரிடம் வேண்டிக் கொண்டு சென்றால் தடங்கள் அற்ற பயணம் கிடைக்கும். தொல்லைகள் விலகும். எதிர்கள் எதிரிகள் நாசம் அடைவார். சண்டை சச்சரவுகள் குறைகின்றன. திருடர்கள் பயந்து ஓடுவார். தீய ஆத்மாக்களின் ஆக்கிரமிப்புகள் விலகும். பேய் பிசாசுகள் தொந்தரவு இருக்காது. வழக்குகளின் வெற்றி கிடைக்கும் என பலவிதங்களிலும் நம்பப்படுகிறது. சிவபெருமானின் அவதாரம் அவர். தன் குடிகொண்டு உள்ள ஆலயங்களை காப்பவர் என்ற பெருமைகளையும் பெற்றவர் அவர். யாகம், ஹேமங்கள், திருமணம் மற்றும் அனைத்து சுப காரியங்களிலும் பைரவர் பூஜைகள் இடம்பெறுகின்றன. உணவு அருந்தும் முன் ஓதப்படும் மந்திரங்களில் காலபைரவர் கண்டிப்பாக இடம்பெறுகிறார். தந்திர மந்திர பூஜைகளில் விநாயக பெருமானுக்கு காலபைரவருக்கு முக்கிய பூஜைகள் செய்வதே சிறப்பு என பண்டிதர்கள் கூறுகின்றனர்.
ஞாயிற்றுக்கிழமைகளின் பைரவரை கா ராகு காலத்தின் வடைமாலை சாற்றியும் ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரும், திருமணம் தடைகளும் நீங்கும். திங்கள் கிழமையில் நாம் வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்து வழிபடுவதால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவட்டு வந்தால் இழந்த பொருள் திரும்ப கிடைக்கும். புதன்கிழமைகளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீடு, மனை, பூமி லாபம் கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் பைரவருக்கு மனதார விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பில்லி சூனியம் ஏவல் விலகி நன்மை உண்டாகும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் பைரவருக்கு வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். சனிக்கிழமைகளில் குரு பைரவர். அதனால் சனிக்கிழமைகளில் பைரவருக்கு சிறப்பு வழிபாடு செய்வதால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அத்தா அர்த்தாஷ்டம சனி உள்ளிட்ட சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து குறைவாக. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.